அனைவருக்கும் வணக்கம். பெண்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கும் புதிய திட்டத்தை தமிழ்நாடு அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. மகளிர் உரிமைத் தொகை போன்ற திட்டத்திற்கு இடையே இந்த புதிய திட்டமும் அறிமுகப்படுத்தியுள்ளது. அதன்படி ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கீட்டில் இருநூறு பெண்களுக்கு சுயதொழில் செய்வதற்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. கைம்பெண்கள், கணவனால் கைவிடப்பட்டவர்கள், நலிவுற்ற பெண்கள், ஆதரவற்ற பெண்கள் ஆகியோருக்கு இந்த பணம் வழங்கப்பட உள்ளது. வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள இருபத்தைந்து முதல் நாற்பத்தைந்து வயது உட்பட்ட பதிவு செய்த உறுப்பினர்களுக்கு சுயதொழில் செய்ய ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும். விண்ணப்பிக்க தங்கள் மாவட்ட சமூக நல அலுவலரை அணுகவும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. ஸ்டாலின் தலைமையிலான தமிழக அரசு.